இன்னைக்கு காவ்யா என்ன கலர் புடவை உடுத்திக்கிட்டு வருவா? இன்னைக்கு அந்த இயர் அண்ட் டேலிங்க அவளோட சேர்ந்தே முடிச்சிடணும். அப்படி ஒன்னா அமர்ந்து வேலை பண்ணும்போது அவ போட்டுட்டு வர பெர்ஃப்யூம் வாசனை மயக்குமே, எப்படி சமாளிக்கிறது என்றெல்லாம் நினைத்து கொண்டே தலையை சிலுப்பிக் கொண்டேன். கொஞ்சம் ஹேர் ஆயில் எடுத்து இரு கைகளிலும் தேய்த்து தலைமுடிக்குள் விரலை நுழைத்து மெல்ல தலையை நீவி விடும்போது கண்கள் மெல்ல சொக்கியது. கண்ணாடி முன்னால் நின்று பார்த்தேன். நாற்பது வயதாகியது போல தோன்றவில்லை. ஓரிரு நரைமுடிகள் மட்டும் நெற்றியின் ஓரங்களில் தென்பட்டது. அது ஒன்றும் வயதானவனாக காட்டவில்லை. தள்ளி நின்று பார்த்தேன். நன்றாக ஸ்மார்ட்டாகத்தான் இருக்கிறேன். காவ்யா என்னிடம் பழகுவதற்கு என்னுடைய இளமையான தோற்றம் கூட காரணமாக இருக்கலாம். முகத்தில் புன்னகையை வரவழைத்துக் கொண்டு கண்ணாடி முன் நின்று மீண்டும் ஒரு முறை அழகு பார்த்தேன். என்னோடு ஆபீஸில் என் பக்கத்து சீட்டில் வேலை பார்ப்பவள்தான் காவ்யா. அழகும் துருதுருப்பும் ஆனவள். எந்த வேலை கொடுத்தாலும் கற்பூரமாய் கற்றுக்கொள்வாள். தெரியவில்லை என்றால் என் பக்கத்தில் அமர்ந்து பொறுமையாக ஒன்றன் பின் ஒன்றாக கேள்விகள் கேட்டு கண்ணை நோக்கி நேராக பார்த்து கேட்பாள். அவள் என்னை அப்படி பார்க்கும்போது எனக்குள் ஏதோ ஒன்று திருக்கிவிட்டார் போல தோன்றும். அவளுக்கும் என்மேல் ஒரு ஈர்ப்பு இருக்குமோ எனக்கூட சில நேரங்களில் எனக்கு தோன்றுவதும் உண்டு. இப்போதெல்லாம் ஆபீஸ் செல்வதற்கு அவ்வளவு ஈடுபாடாக இருக்கிறது. காலையில் விழித்தவுடனேயே காவ்யா என்கிற சக்தியால் உந்தப்பட்டு ஓடுகிறேன். அவளும் ஆபீஸ் உள்ளே நுழைந்தவுடனேயே என்னை பார்த்து ஒரு சிரிப்பை உதிர்த்து என் மனதில் ஓடுவதை ஆமோதிப்பது போல தோன்றும். டேடி! மகள் என் அருகில் வந்து நின்று அவளும் கண்ணாடி முன் நின்று பார்த்தாள். டேடி, இப்பெல்லாம் அடிக்கடி கண்ணாடி முன்னாடி ரொம்ப நிக்கிற, ரொம்ப அழகாத்தான் இருக்க டேடி என்று முகத்தை பழிப்பது போல் காட்டினாள். மனம் சற்று தடுமாறியது. சும்மா தண்டா பார்த்தேன். சமாளித்து, சரி அம்மம்மா டிஃபன் எல்லாம் எடுத்து வச்சிட்டாங்களா பாரு, அவளை அனுப்ப முயற்சி செய்தேன். அம்மம்மா அப்பவே டிஃபன் எல்லாம் எடுத்து டேபிள் மேல எடுத்து வச்சாச்சு, வருண் தான் இன்னும் ரெடி ஆகல, உங்களை சாப்பிடறதுக்கு கூப்பிடுறதுக்கு தான் வந்தேன். உள்ள போய் ரொம்ப நேரமாச்சேன்னு வந்தேன், நீங்க என்னடான்னா கண்ணாடி முன்ன நின்னு அழகு பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஏழாவது படிக்கும் என் பெண் பெரிய மனுஷி போல பேசுவது எனக்கு இப்பொழுது எரிச்சலாயிருந்தது. இவர்களுடைய அம்மா போன பின்னால் இவர்கள் வேலையை தானே செய்து கொள்வதால் வாய் கொஞ்சம் அதிகமாகிவிட்டது. நான்காவது படிக்கும் வருண் இப்பொழுதே பெரிய மனுஷன் போல பேசுகிறான். எல்லாம் நான் கொடுக்கிற இடம். பல்லை கடித்தவாறு வெளியே வந்தவன் வருண் கம் ஃபாஸ்ட் என்று சொல்லி டேபிளில் உட்கார்ந்தேன்.
மாமியார் அமைதியாய் மூவர் தட்டிலும் இட்லியை எடுத்து வைத்து என்ன ஊற்ற என்று முகத்தை பார்க்க, எனக்கு அப்பொழுது வேற என்ன ஃபைவ் ஸ்டார் கணக்கா பத்து வித சட்னியா இருக்கு என கொஞ்சம் எரிச்சல் வந்தது. என்றாலும் பல்லை கடித்து கொண்டு சட்னி என்றேன். தட்டில் சட்னியை வைத்துவிட்டு குழந்தைகளை கவனிக்க சென்று விட்டார். வருண் அம்மம்மாவை ஊட்டிவிடச் சொன்னான். அவர்களும் இட்லியை கொஞ்சம் எடுத்து அவன் வாயில் ஊட்ட, இவன் வாயில் வாங்கிக் கொண்டு ஏதோ சொல்ல அவர்கள் மூவரும் சிரித்தனர். பார்த்து கொண்டிருந்த எனக்கு கோபம் வந்தது. வருண், என்னடா பழக்கம் இது? உனக்கு வயசாகல, நீ ஏன் எடுத்து சாப்பிடணும்னு தோணாதா? என் குரலில் இருந்த காரம் அவர்கள் மூவரையும் சற்று திகைக்க வைத்தது. அதற்கு பின் அவர்கள் எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. மூவரும் மௌனமாய் சாப்பிட்டனர். உனக்கு வயசாகல, இந்த வார்த்தை எனக்கும் தானே என்று மனது சொன்னதை ஒதுக்கி தள்ளினேன். அலுவலகத்தில் உட்கார்ந்தவன் பார்வை அடிக்கடி காவ்யாவின் டேபிள் மேலேயே சென்றது. ஏன் இன்னும் வரல? ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையா? மனசு பரபரத்தது. யாரிடம் கேட்பது? ஏதாவது சாக்கில் அவளை பற்றி விசாரிக்க வேண்டும். யோசித்தேன். அலுவலக உதவியாளன் லூர்துராஜ் செல்வது கண்ணில் பட்டது. இந்த லூர்துராஜ், கொஞ்சம் இந்த பேப்பரை நம்ம காவியா டேபிள் மேல வச்சிருங்க, அவங்க வந்து பார்த்து கையெழுத்து போட்டு ஹெட் ஆபீஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க என்று ஒரு பேப்பரை நீட்டினேன். சார், இன்னைக்கு காவியா மேடம் வரமாட்டாங்க, உடம்பு சரியில்லைன்னு லீவ் போட்டிருக்காங்க. ஓ, அப்படியா? விஷயம் கிடைத்து விட்டது. காவியாவுக்கு என்ன? மனதில் கவலை வந்து சூழ்ந்து விட்டது. காவ்யாவின் நினைவால் மாமியார் கட்டி கொடுத்த சாப்பாடு வேண்டா வெறுப்பாக இருந்தது. திறந்தால் சாம்பாரின் மணம் கமகமத்தது. கூடவே முட்டை பொரியல், சிறிய டப்பாக்களில் ரசம், தயிர் என வகை வகையாக பிரித்து வைத்திருந்தது. எனக்கு சாப்பிட மனம் வரவில்லை. மனம் காவ்யாவுக்கு என்ன என்ன என்று அடித்து கொண்டது. ரங்கநாதன் சார், என்ன உங்க வீட்டுல சாம்பாரா? சும்மா கும்முன்னு வாசம் வருது. உங்க மாமியார் கைவண்ணமா? கொடுத்து வச்சவர் சார் நீங்க என்று பக்கத்து சீட் பாலகுரு அருகில் வந்து பேசும்போதுதான் உணர்வு வந்தது. படக்கென விழித்தவன் போல மெல்ல சிரித்து வைத்தேன். என்ன ஆச்சு எனக்கு? ஒரு மாசம் இருக்குமா காவியாட்ட பழகி? அதுக்குள்ள அப்படி என்ன ஈர்ப்பு அவள்கிட்ட? மனைவி இறந்து மூணு வருஷங்க தான் ஆகுது. அவகிட்ட காதல் வந்துருச்சா எனக்கு? அவ வயசு என்ன, என் வயசு என்ன? இன்னைக்கெல்லாம் இருந்தா இருபத்தஞ்சு இல்லது இருபத்தாறு தான் இருக்கும். அவ மேல எனக்கு வந்தது காதல்னா என் நிலைமை என்னன்னு அவளுக்கு தெரியுமா? மனைவியை இழந்து ரெண்டு குழந்தைங்களோட மாமியார் உதவியினால எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்காக இந்த மனசு ஏன் இப்படி அடிச்சுக்குது?
சாயந்தரம் வண்டியை நேரா காவ்யாவின் வீட்டு முன்னாடி நிறுத்தினவன் தடுமாறின. என்ன சொல்லி உங்களை பார்ப்பதா வந்தேன்னு சொல்றது? இந்த வழியா வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிடலாமா? முடிவு செய்தவன் மெல்ல அவர்கள் வீட்டு வாசல் கதவை தட்டினேன். கதவு திறந்ததுதான் இருக்கிறது, உள்ள வரலாம் என்று குரல் கேட்டது. மெல்ல கதவை திறந்து உள்ளே வந்தேன். உள்ளே அம்மா அப்பாவாக இருக்க வேண்டும். நடுவில் காவ்யா உட்கார்ந்திருந்தாள். அருகே அவளைப் போல சாயல் கொண்ட ஒரு பெண்ணும் அமர்ந்திருந்தாள். அவள் சகோதரியாய் இருக்க வேண்டும். வாங்க ரங்கநாதன் சார், என்ன அதிசயம், நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? எழுந்து வந்தவள் கை கூப்பி வணக்கம் சொல்லி திரும்பி, அப்பா இவர் எங்க ஆபீஸ்ல என் கூட வேலை செய்யறவரு, ரொம்ப நல்ல மாதிரி, எனக்கு எது வேணும்னாலும் உடனே வந்து உதவி பண்ணுவாரு என்று மூச்சு விடாமல் பேசினாள். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், இவங்க கொஞ்சம் அதிகமா சொல்றாங்க, மெல்ல சொன்னேன். சாரி, நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன், முதல்ல உட்காருங்க சார் என்றவள் மறுபடியும் ஒரு சாரி என்றாள். எங்க குடும்பத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இவங்க என் அப்பா, ரிட்டையர்ட் ரயில்வேஸ்ல இருந்து. இது என் அம்மா, இவ என் தங்க, ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் ஃபைனல் இயர் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் படிக்கிறா என்றவள், சார் காஃபி இல்ல டீ என்று கேட்டாள். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், சும்மா இந்த வழியா வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு. என் குரல் தயங்கியது. ஓ thank you sir, இன்னைக்கு நீங்க எங்க வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் போகணும். எங்க அம்மா கையால சாப்பிட்டீங்கன்னா ஆயுசு பூரா மறக்க மாட்டீங்க சொன்னவளை அவள் அம்மா வெட்கத்துடன், சார் இவ இப்படிதான் எதையாவது சொல்லுவா என்றவள் ஏதேனும் கொண்டு வர சமையல் அறைக்குள் நுழைந்தாள். அதெல்லாம் ஒன்னும் வேண்டாம் என்றவனை அவள் அப்பா உட்காருங்க சார் என்று உட்கார வைத்து காஃபி பலகாரங்களை முன்னால் கொண்டு வைத்தனர். எனக்கு சங்கடமாகி விட்டது. சார் நீங்கெல்லாம் எடுத்துக்கங்க, நான் மட்டும் சாப்பிட்டா எனக்கு வயிறு வலிக்கும் என்று ஒரு பழம் ஜோக்கை எடுத்து விட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, எனக்கு கூட நகைச்சுவையெல்லாம் வருமா என்று. அவர்களும் எந்த விகல்பமும் இல்லாமல் என் தட்டிலிருந்து ஆளுக்கு ஒரு ஸ்வீட்டை எடுத்துக்கொண்டனர். பிறகு காவ்யாவின் அப்பா மிகவும் பொறுப்போடு, சார் எனக்கு ரெண்டே பொண்ணு, இந்த காலத்துல பெண்களை வேலைக்கு எல்லாம் அனுப்புறதெல்லாம் சர்வசாதாரணமாயிட்டுது. அதுவும் உங்களை மாதிரி நாலு பேர் உள்ள ஆபீஸ்னா பெண்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பு தானே. சக ஆபீஸ் நண்பருங்கிறதெல்லாம் தாண்டி எங்களை வீட்டுக்கே வந்து பார்க்கவே வந்துட்டீங்களே பாருங்க, எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம் சார், அடிக்கடி வாங்க சார் என்று வழி அனுப்பினார். காவ்யாவின் வீட்டை விட்டு வெளியே வரும்போது ஏழு மணிக்கு மேல் ஆகிவிட்டது.
அவர்கள் குடும்பத்தில் அனைவரும் வெளியே வந்து வழி அனுப்பினர். மனம் இப்பொழுது லேசானது போல் இருந்தது. முன்னர் காவ்யாவிடம் இருந்த அந்த ஈர்ப்பு இப்பொழுது இல்லாமல் இருந்தது. நல்ல நட்பு என்பது இவர்களிடம் இருக்கிறது. நான் தான் தேவையில்லாமல் மனதை சலனப்படுத்திக் கொண்டுள்ளேன். யோசித்து பார்த்தேன். இந்த ஒரு மாதத்திற்குள் என் குழந்தைகள் மீது தேவையில்லாமல் எரிச்சல் பட்டு கோபல் கோபப்பட்டிருக்கிறேன். அதற்கு முன்னால் என்னை என் பையனும் பெண்ணும் கிண்டல் செய்துள்ளனர். அப்பொழுதெல்லாம் வராத கோபம் இப்பொழுது வந்ததே. மாமியார் தன்னுடைய தள்ளாமை எல்லாற்றையும் மீறி எனக்காக, என் குழந்தைகளுக்காக எங்களுக்கு சேவகம் செய்து கொண்டு இருக்கிறார்களே. இவர்களையும் எடுத்தெறிந்து அடிக்கடி இந்த ஒரு மாதத்திற்குள் பேசிவிட்டேனே. அவர்கள் கோபித்துக் கொண்டு தன் மகன் வீட்டிற்கு கூட போயிருக்கலாமே, ஏன் செய்யவில்லை? தாயில்லா குழந்தைகள் தவித்து விடுமே என்ற எண்ணம் கூட இருக்கலாம். என் மகள் சொன்னது சரிதானே? இந்த ஒரு மாதத்திற்குள் எத்தனை முறை கண்ணாடி முன் நின்றிருப்பேன்? என் சலனம் அந்த பெண்ணுக்கு இல்லையே. நட்புடனே பழகியதை நானாக சலனப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நல்ல வேளை இன்றாவது புரிந்து கொண்டேன். இனி நான் நானாக வேண்டும். நேரமாகிறது, வீடு செல்ல வேண்டும். அங்கு குழந்தைகள் எனக்காக காத்திருப்பார்கள். அதேபோல் அன்றிரவு காவ்யாவும் தன் படுக்கையில் படுத்துக்கொண்டு யோசிக்கையில், என்ன தவறு செய்ய இருந்தேன்? திருமணமானவர் அவர். அவர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பு வந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் இன்று குடும்பத்தோடு வந்து உட்கார்ந்து சாப்பிட்டு பேசிவிட்டு சென்றாரே. What a nice gentleman அவர். இனி அப்படி ஒரு நினைப்பு எனக்கு வராது என நினைத்து கொண்டாள். அருகாமை என்பது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈர்ப்பை ஏற்படுத்தும் ஒன்றுதான். ஆனால் அதை தாண்டி குடும்பம் என்கிற பாசப்பிணைப்பு அவர்கள் இருவரையும் தம் தமது நிலைமையை சுட்டிக்காட்டியது என்னமோ உண்மைதானே.